சின்னத்திரை நடிகை சித்ரா மரணத்தில் அவரது கணவர் ஹேமந்த் குற்றவாளி இல்லை என்று கூறி திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றம் விடுவித்துள்ளது. சின்னத்திரை நடிகை சித்ரா கடந்த 2020ஆம் ஆண்டு சென்னையை அடுத்த நசரத்பேட்டையில் உள்ள சொகுசு விடுதியில் கணவருடன் இருந்தபோது மர்மமான முறையில் தூக்கிட்ட நிலையில் பிணமாக மீட்கப்பட்டார். அவரது கணவர் ஹேம்நாத் தற்கொலைக்கு காரணம் என சித்ராவின் தாயார் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. திருவள்ளூர் மகளிர் நீதிமன்றத்தில் கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி இந்த மரணத்தில் கணவர் ஹேம்நாத்திற்கு எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று தீர்ப்பளித்தார்.
இந்த 56 சாட்சிகளும் முழுமையாக விசாரித்து அதன் அடிப்படையில் அவர் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டு 498A மற்றும் 306 IPC பிரிவின்படி சாட்டப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகள் விசாரிக்கப்பட்ட சாட்சிகள் மற்றும் ஆவணங்கள் அடிப்படையில் நிரூபிக்கப்படவில்லை, சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்படவில்லை என்று எதிரியாக சேர்க்கப்பட்ட சித்ராவின் கணவர் திருமதி ஹேம்நாத் அவர்கள் வழக்கிலிருந்து திருவள்ளூர் மகிழா நீதிமன்றத்தின் நீதிபதியால் இன்று விடுதலை செய்யப்பட்டார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.